கோர்ட்ல அநியாயத்துக்கு விடுதலை கொடுத்து என் உண்மைக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அந்த தீர்ப்பை எங்க அப்பா ஏத்துக்கிட்டாரு. ஆனா அதை என்னால ஏத்துக்க முடியல. இதே ஊர்ல என்ன பெத்தவர் இருக்காரு. ஆனா அந்த பாசத்தை விட உன் அன்பை தான் பெருசா நினைக்கிறேன்.
Thank you Vijay.
Peter, இன்னைக்கே என் போராட்டத்தை ஆரம்பிக்க போறேன். எங்க அம்மாவையும் தம்பியும் கொன்னவன் குடும்பமே இருக்கக்கூடாது. அந்த தேளோட ஒவ்வொரு கொடுக்கையும் வெட்டி அந்த தேளை துடிக்க வச்சு பதற வச்சு கடைசியில தான் அந்த தேளை நசுக்க போறேன். அந்த கொலகாரனோட குடும்பத்துல ஒரு ஜீவனை இன்னைக்கு என் யாகத்துக்கு பலி கொடுத்துட்டு வரேன்.
ஹலோ, மத்தாப்பு சுந்தரம் பிஏ பேசுறேன்.
உன் பாஸ் அந்த அயோக்கிய சுந்தரம் இருக்கானா?
அந்த அயோக்கியம் இருக்கான். யோ, நீ யாரியா? முதல்ல என்கிட்ட சொல்லு.
இன்னைக்கு நைட் அவன் வீட்டுல ஒரு கொலை விழுக போகுது.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். என்ன என்னது? இந்தாங்க.
யார் பேசுறது?
நான் தாண்டா நீ செஞ்ச பாவத்துக்கு சம்பளம் கொடுக்க போற நீதிபதி.
ஏய், நீ யாரு? என்ன விஷயம்?
<laughs> மரண ஓலை அனுப்பிச்சனே மறந்துட்டியா? அதோட முதல் கட்டம் தான் இன்னைக்கு ஆரம்பமாக போகுது. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள உன் குடும்பத்துல ஒருத்தரை கொலை செய்ய போறேன். முடிஞ்சா காப்பாத்திக்க.